வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம 45 நிமிஷம் நடைபயிற்சிக்கு பதில் இந்த 3 பயிற்சிகள் என்பது செய்தால் போதுமான ஒன்று. இதுல ஒரு 5 நிமிஷத்திலே அந்த 3 பயிற்சிகள் என்பது செய்து முடிக்கலாம். இப்போ நடைபயிற்சியில நம்ம 45 நிமிடம் சென்று வரும் பொழுது ஏற்படக்கூடிய பயன்கள் அப்படி பார்க்கும் பொழுது, இதுலேயே நம்ம இந்த செய்யற ஆசனத்திலேயே உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் என்பது கிடைக்கும். இதுல காலையில எழுந்த உடனே நம்ம ஜஸ்ட் ஒரு சுடு தண்ணி வந்து ஒரு 200 ml அது போல அருந்தி விட்டு நம்ம இந்த பயிற்சிகள் என்பது செய்யலாம், தவறு இல்லை. உடல் பருமன் அதிகமாக இருப்பவர்கள் சுடு தண்ணியில டயபெட்டிக் இல்லைன்னா தேன் வந்து ஒரு ஸ்பூன் கலந்துட்டு இந்த சுடு தண்ணியில கலந்து எடுக்கும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது வேகமாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது. நம்முடைய உடம்பில் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறது என்று பார்க்கலாம். இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இது செய்வதற்கு முன்பாக உதாரணத்துக்கு நீங்க உணவு எடுத்து இருந்தால் 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் அந்த பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். நீங்க இந்த பயிற்சிகள் செய்து முடித்த உடனே குளிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, ஒரு 20 நிமிடம் சென்ற பிறகு பயிற்சிகள் என்பது செய்ய தொடங்கலாம். உடல் ரீதியாக ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு பயிற்சிகள் செய்வது நல்லது. இப்ப நம்ம பயிற்சிக்குள்ள போகலாம். பயிற்சி பாத்தீங்கன்னா தோப்பு காரணம். இந்த தோப்பு காரணத்துல நம்ம சாதாரணமா இப்படிதான் பிடிப்போம். அந்த காது குத்தக்கூடிய அந்த இடத்துலதான் இப்ப நம்ம இது பிடிக்கிறோம். இப்போ இந்த தோப்பு காரணத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இப்படி பிடிக்கிறோம். இதுல அக்கு பிரஷர்ல பாத்தீங்கன்னா இந்த காதை சுத்தி இருக்கின்ற அந்த வர்ம புள்ளிகள் என்பது இயக்கப்படுகிறது. அதாவது உடல்ல இருக்கின்ற அனைத்து ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறது. அதாவது 12 ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறதுன்னு பார்க்கலாம். 72,000 நாடி நரம்புகளும் நன்றாக செயல்படுகிறது. இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் பருமன் என்பது குறைகின்றது. முதுவலி வராம பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். அதே போல இருதயத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சி இது. இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ காதுகளை நம்ம இது போல பிடிக்கிறோம். உங்களால எந்த அளவுக்கு அமர முடிகிறதோ அமரலாம், தவறு இல்லை. அதுக்குன்னு நம்மளுடைய உடம்பு வந்து ஃபார்வர்ட்ல எப்படி கொண்டு போகக்கூடாது. முதுகு பகுதி என்பது நேராக இருக்கணும். இந்த பயிற்சி செய்வதனால உங்களுடைய மூலாதார சக்கரம் ஆக்டிவேட் செய்யக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அதே போல தியானத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம்.
ஆரம்பத்துல ஒரு 11 எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு படிப்படியாக இந்த எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். ஒரு 54 எண்ணிக்கை என்பது நம்ம தாராளமாக செய்யலாம். இவ்வாறு செய்யும் பொழுது உங்களுடைய மூட்டுக்கும் வலுவளிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இதுல மூட்டுல எனக்கு தேய்மானம் ரொம்ப அதிகமா இருக்கு, மூட்டு வலி இருந்தா இந்த பயிற்சி என்பது செய்ய வேணாம். ஆஃப் சிட்டிங் செய்தால் போதுமான ஒன்று. இப்போ அடுத்த பயிற்சி பார்க்கலாம். அடுத்த பயிற்சி பார்க்கும் பொழுது உட்கடாசனம். இது நடைப்பயிற்சிக்கு பதில் செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். இதுல உங்களுக்கு 45 நிமிடம் நடைப்பயிற்சிக்கு பதில் இந்த ஒரு 2 நிமிடம் இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது அதுக்குண்டான பலன் என்பது இதுல தாராளமா கிடைக்கும். இதுல 2 வேரியேஷன் நம்ம பார்க்கலாம் உட்கடாசனத்துல. இப்போ அது செய்யும் பொழுது உங்களுடைய பாதம் என்பது பாத்தீங்கன்னா சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். மூட்டுக்கு ரொம்ப நல்லது, முதுகுக்கு ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். காலையில தூங்கி எழுந்த உடனே இந்த பயிற்சி என்பது செய்யலாம். சுடுதண்ணி குடிச்சிட்டு இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய மோஷன் ப்ராப்ளம் சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல ஆரம்ப காலகட்டத்துல ஒரு 25 எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு வித் வால் சப்போர்ட்டோட செய்யும் பொழுது 2 இல்ல 3 நிமிடங்களுக்கு கூட இந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். இப்போ நம்ம முதல் நிலை பார்க்கலாம். இதுல நம்ம ஷோல்டர் லெவல்ல இருக்கோம். கைகள் இப்படி கொண்டு வரோம். கைகள் மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ இந்த நிலையில இருக்கும். இந்த நிலையில ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ இதுலயே பாத்தீங்கன்னா இரண்டாவது நிலையை பார்க்கும் பொழுது கால்கள் இதே போல ஷோல்டர் லெவல்ல இருக்கலாம். இருந்துட்டு கைகள் இப்படி கொண்டு வரோம். இதுல உடம்பு இப்படி முன்னாடி வரும். இந்த பயிற்சி கொஞ்சம் கடினமாக இருக்கும். நீங்க முதல்ல செஞ்ச அந்த உட்கடாசனம் என்பது செய்யலாம். இப்போ என்னால் இண்டிவிஜுவலா செய்ய முடியலன்னா வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு இது போல செவுத்துல வந்துட்டு இது போல செய்யலாம். இது கொஞ்சம் உங்களுக்கு சுலபமா இருக்கும். இதுல தாராளமா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு 1 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் கூட நம்ம அப்படியே இருக்கலாம்.
இந்த உட்கடாசனம் செய்வதனால மூட்டுக்கும் ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். இது வந்து வித் வால் சப்போர்ட்டோட செய்யும் பொழுது உங்களுக்கு மூட்டுல பிரச்சனை இருந்தாலும் நம்ம ஃபுல்லா அமரணும்னு அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு இந்த நிலையில நீங்க செய்தாலும் போதுமான ஒன்று. ஃபுல்லா இப்படி உட்காரணும்னு அவசியம் இல்லை. இந்த நிலையில இருந்தாலும் போதுமான ஒன்று. வித் வால் சப்போர்ட்டோட செய்யும் பொழுது நீங்க வீட்டுல இருந்து செய்வது நல்லது. இது வந்து பாதி நிலையில தான் இருக்கு. அதனால வித் வால் சப்போர்ட்டுன்னு செய்யும் பொழுது உங்களுடைய இல்லத்திலிருந்து செய்வது என்பது நல்லது. இப்போ மூன்றாவதா ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி என்பது நம்ம பார்க்கலாம். இப்ப மூன்றாவதா பாத்தீங்கன்னா இந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய உடல் முழுவதும் ஒரு ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இதுல தாராளமா நீங்க வந்து வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம், இல்ல இண்டிவிஜுவலாவும் செய்யலாம். ஒரு 25 எண்ணிக்கை 2 சுற்றுகள் நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய கால் விரல் பகுதியிலிருந்து உங்களுடைய தலைப்பகுதி வரைக்கும் முழுமையாக அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறது. இந்த பயிற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தாராளமா செய்யலாம். அதாவது உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்துல இது எல்லாமே முழுமையா செய்யும் பொழுது ஒரு 3 நிமிடம் கூட உங்களுக்கு வராது. இது போல 2 சுற்றுகள் என்பது தாராளமா செய்யலாம். ஒரு 5 நிமிடத்திலே உங்களுடைய இந்த 3 பயிற்சிகள் என்பது தாராளமா செய்யலாம். இப்ப நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இப்ப நம்ம இந்த நிலையில இருக்கோம். இந்த நிலையில இருந்துட்டு கைகளை மேல உயர்த்துறோம். இப்படி உயர்த்திட்டு கையை இப்படி லாக் பண்றோம், இப்படி கொண்டு போறோம். இதுல உங்களுடைய உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இதுல நீங்க அப்படியே ஒரு பயிற்சி கூட செய்யலாம். முன்னாடி பின்னாடி கூட நடக்கலாம். இதுல வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யறோம் அப்படி பட்சத்துல வால்ல நம்ம இது போல இருக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய உறுப்புகள் அனைத்தும், ராஜ உறுப்புகள் அனைத்தும் நன்றாக செயல்படும். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது, தோள்பட்டைக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். முதுகுக்கு ரொம்ப நல்லது.
இப்போ அந்த மூன்றாவதா இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா வித் வால் சப்போர்ட்டோட நம்ம இது போல இருக்கலாம். இருந்துட்டு கைகள் மேல உயர்த்துறோம். இந்த பயிற்சியில செய்யும் பொழுது உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது, ஷோல்டருக்கு ரொம்ப நல்லது. இதுல இந்த நிலையில நீங்க ஜஸ்ட் அப்படியே நடக்கவும் செய்யலாம், தவறு இல்லை. இந்த 3 பயிற்சிகள் என்பதை நம்ம ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் ரீதியாக அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறது என்று பார்க்கலாம். இது 3 நிமிடத்திலே இந்த பயிற்சிகள் அனைத்தும் செய்து முடிக்கலாம். நன்றி, வணக்கம்.